நேற்று புதுவை புதுச்சேரியில் திரு விஜய் அவர்கள் பொதுக்கூட்டம் கூட்டினாரு, பேசினாரு. அதுவும் நல்லபடியாக பேசி முடிச்சிட்டாரு. ஒரு 12 நிமிஷம் பேசியிருப்பாரு. கிட்டத்தட்ட 5000 பேருக்கு QR கோடு கொடுத்து வர வச்சதை நம்ம பார்த்துருப்போம். அதுலேயும் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அவருக்கு தெரிஞ்ச ஒரு சில ஆளுங்க வந்ததுனால அவங்கள அனுமதிக்க கேட்டு அங்கே ப்ராப்ளம் ஆனதை பார்த்துருப்போம். அதை இங்கத்த மீடியா, ஒரு சில மீடியா அங்கே போதிய கூட்டம் கூடாததுனால ரோட்டில் போகிறவங்க வரவங்களை எல்லாம் கூப்பிட்டு அனுமதிக்க கேட்டு அங்கே புஸ்ஸி ஆனந்த் வந்து பிரச்சனை பண்ணுறதா இங்கே பரப்பிட்டு இருந்ததையும் பார்த்தோம். திரு விஜய் அவர்கள் அங்கே ஒரு சில பாயிண்ட்ஸை பேசினார். அதில் ஒரு பாயிண்டை எடுத்து அலசி ஆராயிரங்கிற பேரில் இங்கே தப்பாக பேசிட்டாரு, அவருக்கு ஒன்றுமே தெரியாது, அவருக்கு என்ன தெரியும், இங்கே வந்து பார்த்தாரா, இந்த மாதிரி வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காங்க. சரி, அப்படி என்ன பேசிட்டாரு, என்ன பாயிண்ட் அது அப்படின்னு கேட்டா, இந்தியாவிலேயே ரேஷன் கடை இல்லாத ஒரே மாநிலம் புதுவை அப்படின்னு சொல்லிட்டாரு. இது நிஜமாவே கரெக்டான்னு கேட்டா கொஞ்சம் கரெக்டு, கொஞ்சம் தப்பு. கடந்த 2016ஆம் ஆண்டு வரை, அதாவது ஒரு 15 வருஷமா அந்த ரேஷன் கடைகளில் வெறும் அரிசி மட்டுமே கொடுத்துட்டு இருந்தாங்கன்னு, அதாவது அது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்த இந்த அத்தியாவசிய பொருள்களான கோதுமையாக இருக்கட்டும், இல்லை சர்க்கரை, எண்ணெய், இந்த மாதிரி அத்தியாவசிய பொருள்களை வந்துட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னும், வெறும் அரிசி மட்டுமே கொடுத்துட்டு இருந்தாங்கன்னும், 2016 அந்த அரிசி கொள்முதல் பண்ணுறதுல ஏதோ ஒரு ஊழல் நடந்ததுனால அப்போ இருந்த கவர்னர் திரு கிரண் பேடி அவர்கள் அரிசி கொடுக்குற திட்டத்தை ஸ்டாப் பண்ணிட்டு இந்த ரேஷன் கார்டு யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ அவங்களோட குடும்பத்துக்கு தலா 600 ரூபாய் மாதம் மாதம் வரவு வைக்கப்படும் அந்த மாதிரி ஒரு ஸ்கீமை வந்து கொண்டு வராங்க. ஸோ அதிலிருந்து அந்த ரேஷன் கடைகள்லாம் தற்காலிகமாக மூடப்படுது. 2021 எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ, அதாவது தேர்தல் வாக்குறுதியில் என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி கூட்டணி ஆட்சி வந்தால் மறுபடியும் மூடப்பட்ட ரேஷன் கடைகள்லாம் திறக்கப்படும்னு ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க. அதுபடி ஆட்சிக்கும் வராங்க. உடனே இல்லைனாலும் 2024ஆம் ஆண்டு மறுபடியும் அந்த மூடப்பட்ட கடைகள்லாம் திறக்கப்படுது. அது முழுசாக திறக்கப்படுதான்னு கேட்டால் அங்கே தான் பிரச்சனை. ஏன்னா இதுக்கு முன்னாடி செயல்பட்ட ரேஷன் கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா வாடகை பில்டிங்கிறனால அதுக்கு வாடகை சரியாக கொடுக்காததுனால அதோட பில்டிங் ஓனர்ஸ் எல்லாம் அதுக்கு பூட்டு போட்டதுனாலையும் ஒரு சில இடத்துல இருக்கிற ரேஷன் கடைகள் மட்டும் இயங்கிட்டு இருந்ததுனால அங்கே இருக்கிற மக்களுக்கு மட்டும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த அரிசி மட்டும், அத்தியாவசிய பொருளெல்லாம் கிடையாது, அரிசி மட்டும் விநியோகிச்சுட்டு இருக்காங்க. இந்த கடைகள்லாம் இல்லாத இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸு இல்லை முக்கிய பிரமுகர்களோட வீடு இந்த மாதிரி இடத்த சூஸ் பண்ணி அங்கே ஸ்டோர் பண்ணி அங்கே இருந்து மக்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுவும் ரெகுலராக இல்லை, ஒரு 3 மாதம் 6 மாதம் இந்த கேப்பில் மக்களை வந்து ஃபோன் பண்ணி வர வச்சு கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. கடந்த தீபாவளியிலிருந்து தான் மாதம் மாதம் கரெக்டாக அரிசி மட்டும் கொடுக்குறாங்கன்னும், அதுவும் போன தீபாவளி அன்னைக்கு மட்டும் அந்த அரிசி கூட, அதாவது தீபாவளிக்கு அரிசி கூட சேர்ந்து அந்த அத்தியாவசிய பொருள்களான எண்ணெய், கோதுமை, சர்க்கரை இந்த மாதிரியும் கொடுத்தாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ திரு விஜய் அவர்கள் இதெல்லாம் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணாமல் மேலோட்டமாக அங்கே ரேஷன் கடை இல்லைன்னு சொல்கிறதுனால அதை மட்டுமே பிடிச்சி இங்கே அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் ஒரு இடத்துல தெளிவாக அவர் சொல்லுவார் என்னன்னா, அரிசி கூட இந்த அத்தியாவசிய பொருள்களான கோதுமை, சர்க்கரை, எண்ணெய் இதெல்லாம் வந்து சீராக கிடைக்க, ரெகுலராக கிடைக்கிற மாதிரி சீரமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு ஃபஸ்ட்டு என்ன சொன்னாரோ அதை மட்டும் பிடிச்சிக்கிட்டு இங்கே அவங்களுக்கு தகுந்த மாதிரி தப்பு தப்பாக மக்கள்கிட்ட பரப்பி அரசியல் பண்ணுறாங்கங்கிறது தான் உண்மை. நம்ம என்ன சொல்ல வரோம்னா, திரு விஜய் அவர்கள் ஒரு ஊருக்கு போகிறாரு, ஒரு பிரச்சாரம் பண்ணுறாரு, இல்லை ஒரு பொதுக்கூட்டத்துக்கு கலந்துக்கிறாரு அப்படின்னா எந்த ஊருக்கு போகிறாரோ அந்த ஊரில் கரண்ட்டாக என்ன பிரச்சனை இருக்கோ அதை தான் எடுத்து பேச போகிறாரு. அப்போது அந்த பிரச்சனையை பேசும்போது டீட்டெயில்டாக தெளிவாக எவ்வளோ பிரச்சனையை டீட்டெயிலாக பேசிட முடியும்? இல்லை 10 நிமிஷத்துக்குள்ளே தான் பேசணும், இல்லை 12 நிமிஷம் தான் பேசணும்னு நீங்கள் யாருமே உங்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணவே கிடையாது. அதனால மினிமம் ஒரு அரை மணி நேரம் எடுத்தால் மட்டும்தான் அந்த ஊரில் என்ன பிரச்சனை இருக்குது, அதை நீங்கள் அந்த பிரச்சனையை நீங்கள் பேசணும்னு நினச்சா, டீட்டெயில்டாக பேசணும்னு நினச்சா கண்டிப்பாக அந்த டைம் எடுக்கும். அந்த டைம் எடுத்து தெளிவாக பேசுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் திரும்புகிற பக்கமெல்லாம் உங்களோட காலை வாடுறதுக்கு இங்கே ஆளுக ரெடியாக இருக்காங்க. அவருக்கு எழுதி கொடுக்குற ஆளுகளும் இதை கவனத்துக்கு எடுக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறது தான் நம்ம இந்த வீடியோ மூலமாக சொல்ல வரோம்.